இன்றைய உணவு. உங்களுக்கு இவை தேவை என உங்கள் தந்தைக்கு தெரியும். நீங்கள் அவருடைய ஆட்சியை நாடுங்கள், அப்பொழுது இவை உங்களுக்கு சேர்த்து கொடுக்கப்படும் என்றார் இயேசு. லூக்கா நற்செய்தி அதிகாரம் 12 அருள்வாக்குகள் 30, 31. அன்பிற்குரியவர்களே, அதிகாலையில் எழுவதும் முழந்தாள் படியிட்டு ஆண்டவரை ஆராதிப்பதும் பகல் பொழுதில் தன்னால் இயன்ற வேலைகளை உதவிகளை பிறருக்கு செய்வதுமாக தன்னுடைய நேரத்தை கடத்தியவனாய் இரவு பொழுதில் மீண்டுமாய் இறைவனை நினைத்து மண்டியிட்டு வணங்கி தன்னை நாள் முழுவதும் வழிநடத்திய இறைவனுக்கு நன்றி செலுத்தியவனுமாய் படுக்கைக்கு சென்று விடுவான் இளைஞன். பட்டதாரி இளைஞனான அவன் வேலை தேடி அலைந்தும் பார்த்தான். வேலை வாய்ப்பினை பெற பல இடங்களில் பதிவு செய்தும் வேலை கிடைப்பது அரிதாகி போனதை உணர்ந்தான். தாயிடம் இவற்றையெல்லாம் சொல்லி புரிய வைத்திட முடியாமல் பொழுதும் கடந்திட வேண்டுதல் செய்யும் பொழுது உங்களுக்கு இவை தேவை என்பது என்னை படைத்த ஆண்டவர் அறிவார். அவரை அன்பு செய்வதும் வழிபடுவதும் நேர்மையுடன் நடந்து கொள்வதும் தான் தன்னுடைய தலையாய கடமை என கொண்டான் அவன். தாய்க்கும் பிள்ளை என்பதை விட உற்ற நண்பனை போன்று அன்பு செலுத்தினார். ஆறுதல் மொழி கூறுவான். கடிந்து தாய் பேசினாலும் ஏற்றுக்கொண்டு இயல்பாய் நடந்து கொள்வான். ஒரு நாள் பத்திரப்பதிவு அலுவலகம் சென்றவன் வெளிப்புறமாக அமர்ந்து கொண்டு பலருக்கும் உதவியாக படிப்பறிவு இல்லாதவர்களுக்கு உதவி செய்திட இப்பணியை நாளும் தொடர்ந்தான். மரத்தடி நிழலில் அவ்வேலையை செய்து கொண்டிருந்தவனை அதிகாரி அழைத்தார். தனக்கு உதவியாக இருக்கும்படி கூறினார். பின் நிரந்தர பணியில் அமர்த்தி கொண்டார். அவனும் அரசு பணியாளனாய் ஆனான். கடவுளுக்கு ஏற்புடையதை செய்வதற்குரிய கருவிகளாய் உங்கள் உறுப்புகளை அவரிடமே ஒப்படையுங்கள். ரோமையருக்கு எழுதிய திருமுகம் அதிகாரம் 6 அருள்வாக்கு 13. இன்றைய நாள் இறையருளால் எண்ணம், சொல், செயல் அனைத்தும் இறைவனுக்கு ஏற்புடையதாய் இருந்து செயல்பட தொடர்ந்து வரும் நாட்களும் இறையாசி பெற்ற நாட்களாய் அமைந்திட இன்றைய நாள் இறையருளோடு கூடிய அன்பின் வாழ்த்துக்கள். அன்புடன் வயலட் ஆனந்த்.